உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha Sha web செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜாய் அவர்களுடைய ஃபோனில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸோ வீடியோஸோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜாய் அவர்களுடைய ஃபோனை உடைச்சிருக்கிறாரு, ஐபேடை உடைச்சிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். madhampatty rangaraj நான் தான் ஜாயினுடைய கணவர் அப்படின்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல சைன் போட்டிருக்கிறாரு. அதுவும் கம்ப்ளைண்ட்ல வந்து ரைஸ் ஆயிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம கோடிக்கணக்கில் கடன்ல சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார் madhampatty rangaraj அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. இது எல்லாத்தையும் பத்தி தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க எந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் சரி, லவ் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் சரி, இல்ல மேரேஜ் பண்ணிக்க போறதா இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப் எவ்வளவு முக்கியமோ அதற்கு ஈக்குவலாக உங்களுடைய கெரியர் முக்கியம். நீங்கள் ஐடி கம்பெனியிலேருந்து எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் சரி, Supernova A I spoken English கோர்ஸில் ஒரு ஏஐ உங்களுக்கு speaking, listening, mail drafting, vocabulary, communication இந்த மாதிரி நூறுக்கும் மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை உங்களுக்கு தமிழ்லேயே கற்றுக் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் மந்த்லி ஒன்ஸ் ஒரு ட்ரெயினர் உங்களுடைய ப்ராக்ரஸ் என்ன அப்படின்றதுக்கு உங்களுக்கு ஃபீட்பேக்கும் கொடுப்பாங்க. இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம ஐஐடி மெட்ராஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலமா லட்சத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. Supernova A I spoken English course மூலமாக உங்களுடைய கெரியர்ல அடுத்த லெவல் போறதுக்கு பின் டு டாப் லைன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உலகமே கொண்டாடிய ஒரு ஜீனியஸ், இவர் மாதிரி இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது அவருடைய பர்சனல் லைஃப்ல நடந்த ஒரு சில இன்சிடென்ட் காரணமாக அவர் மனதளவில் நிறைய பாதிக்கப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார். நிறைய புத்தகங்கள் அவர் கிரிட்டிசைஸ் பண்ணி எழுதப்பட்டது. அவருடைய வாழ்நாளில் கடைசி காலகட்டம் ரொம்ப வந்து மோசமாக இருந்தது. யாரும் சொல்லாத அந்த பெரிய செலிபிரிட்டியினுடைய பக்கங்களை நீங்கள் எல்லாரும் ஸ்கூலில் அவரை பற்றி படிச்சிருப்பீங்க. அந்த செலிபிரிட்டியினுடைய பக்கத்து பக்கங்களை இந்த வீடியோவோட எண்டில் வந்து சொல்கிறேன். மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? இப்போ ரீசெண்டாக விஜய் அவார்ட்ஸ் வந்து ஷூட்டிங் வந்து நடந்தது. அந்த ஷூட்டில் வந்து madhampatty rangaraj ஸ்ருதி அவர்களோட வந்து போயிருக்கிறார். என்னோட ஒய்ஃப்னு, அவங்க தானே அஃபிஷியலான ஒய்ஃபு, ஸோ என்னுடைய ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவார்ட் ஷோக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. இதுவே போன அவார்ட் ஷோக்கு ஸ்ருதி அவர்களை கூட்டிகிட்டு போல, madhampatty rangaraj ஜாய் அவர்கள் தான் என் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவார்ட் ஃபங்க்ஷன் கூட்டிகிட்டு போயிருக்காரு. அவார்டும் வாங்கிட்டு வந்து வந்திருக்காரு. இப்போ சில வருடங்களாக நீங்களும் ஸ்ருதியும் பிரிஞ்சு தான் இருக்கீங்க, என்னை நீங்கள் நம்ப வச்சு ஏமாற்றி என்னை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டீங்க, என் வயிற்றுல இப்போ குழந்தையும் இருக்குது, இப்போ நியாயம் கேட்டு ப்ரெஸ் மீட் பண்ணும்போது எல்லாருக்கும் முன்னாடி இப்படி மறுபடியும் கூட்டிகிட்டு போறீங்களே அப்படின்ற கோவத்தில் ஆதங்கத்தில், அந்த கோபமும் ஆதங்கமும் சரியா தவறான்றதை டிஸ்கஸ் பண்ண வேணாம். ஜாய் அவர்கள் அந்த கோபத்திலையும் ஆதங்கத்திலையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அடுத்த நாள் ஹாய் பொண்டாட்டி, I love you, I miss you, இப்போ தான் காஃபி குடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு madhampatty rangaraj அவர்கள் ரொமான்டிக்காக ஜாய் அவர்களுக்கு அனுப்பிய அந்த வீடியோவை அவங்க வந்து கோவத்தில் வந்து அவர் என்னை பொண்டாட்டின்னு சொல்லிலாம் போட்டிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் பரப்பி விடுறாங்க. அது சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகுது, நிறைய யூடியூப் சேனலில் வருது. அப்படி வரக்கூடிய நேரத்தில் குக் வித் கோமாளியில் இருக்கக்கூடிய ஒரு சில நண்பர்களை பயன்படுத்தி கொண்டு ஒரு சில நண்பர்கள் மூலமாக என்ன பண்ணுறாரு அப்படின்னா madhampatty rangaraj வந்து இது சீரியஸான ஒரு இஷ்யூவை காமெடியாக டைல்யூட் பண்ண ஆரம்பிக்கிறார். ஏ உனக்கு ரொமான்ஸ்லாம் பத்தலடா, இன்னும் ரெண்டு வாரம் தேவைப்படுதுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை ஃபன்னாக டைல்யூட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. குக் வித் கோமாளியில் இருக்கக்கூடிய சில நபர்கள் அதை வீடியோவாக போட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வந்து ஃப்ரெண்ட்லியாக காமெடியாக நினச்சி போடுறாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்குது. ஜாய் அவர்களை வந்து வெறுப்பேற்றுறதுக்காகவும் அது மட்டும் இல்லாமல் அந்த சீரியஸான விஷயத்தை டைலூட் பண்ணுறதுக்காகவும் இப்படி ஒரு விஷயத்தை madhampatty rangaraj அவர்கள் பண்ணுறாரு. அந்த வீடியோ வெளிவந்ததுக்கப்புறம் ஜாய் அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் ப்ரெஸ் மீட் கொடுத்தேன், இப்போ டீட்டெயில்டாக எனக்கு என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் ஜாய் அவர்கள் மீது ஒரு பெரிய தவறு இருக்குது. ஏன்னா அவங்க வந்து ஜாய் அவர்கள் வந்து மாதம்பட்டி ரங்கராஜனுடைய அப்பா அம்மா அவங்கக்கிட்ட போய் கல்யாணத்துக்கு பெர்மிஷன் வாங்கினதான் சொல்கிறாங்க. madhampatty rangaraj அவர்களுடைய தம்பி வந்து சம்மதிச்சதா வந்து சொல்கிறாங்க அவங்களுடைய திருமணத்துக்கு. அப்படி இருந்த போதிலும் அவங்க ஸ்ருதி அவங்கள டைவர்ஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு டைவர்ஸ் பேப்பரை ப்ராப்பராக வாங்கிட்டு தான் இந்த திருமணத்தை வந்து அவங்க பண்ணியிருக்கணும். ஆனால் அவங்க பண்ணலை. அப்போ ஜாய் அவர்கள் மேலே தவறு அப்படின்னா மிகப்பெரிய தவறு அப்படின்றது முதல் திருமணம் டைவர்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடியே இவங்க இவர்களோட அவர் கோயில் கூட்டிட்டு போய் திருமணம் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் பண்ணது அவர்களுடைய மிகப்பெரிய தவறு. ஜாய் அவர்கள் மேல மிகப்பெரிய தவறு இருக்கிற மாதிரி அந்த தவறுக்கு ஒரு படி மேல மாதம்பட்டி அவர்கள் மேல ஒரு மிகப்பெரிய தவறு இருக்கு. ஏன்னா madhampatty rangaraj அவர்களால இப்ப நாலு பேர் வந்து மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல நம்பர் ஒன் ஸ்ருதி அவர்கள், ரெண்டாவது வந்து ஸ்ருதி அவர்களுடைய முதல் குழந்தை, மூணாவது வந்து ஸ்ருதி அவர்களுடைய இரண்டாவது குழந்தை. ஏன்னா அவங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு இதில் பாதிச்சிருப்பாங்க அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நாலாவது ஜாய் அவர்களுடைய வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை, அது இன்னும் இந்த உலகத்துக்கே வரல. ஸோ அப்போ அந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான்கு பேர் பாதிக்கப்படுறதுக்கு ஆரம்ப புள்ளியாக யார் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா madhampatty rangaraj அவர்கள் இருந்திருக்காரு. ஏன்னா ஜாய் அவர்கள் வந்து பொன்மகள் வந்தால் அப்படின்ற படத்தினுடைய டைரக்டரை திருமணம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி பிரிந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஜாய் அவர்களுக்கும் madhampatty rangaraj அவர்களுக்கும் இந்த தொழில் ரீதியாக காஸ்டியூம் டிசைனராக ஒரு கான்டாக்ட் வந்து ஏற்படுது, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து மாறுது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றதே வந்து ஒரு காதலாகவும் மாறுது. இப்படி மாறும்போது நான் சில வருடங்கள் என்னோட மனைவியிட்ட இருந்து தனியாக பிரிஞ்சு தான் இருக்கேன், நீ வந்து சில வருடங்கள் உன்னுடைய கணவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு தான் இருக்க, அப்போ நீ என்ன பண்ணு, டைவர்ஸ் பண்ணு, அவரை டைவர்ஸ் பண்ணு, நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையை கொடுத்துருக்காரு. ஸோ இப்படி நம்பிக்கையை கொடுத்து ஜாய் அவர்கள் வந்து டைவர்ஸ் வாங்குறாங்க. ஸோ அப்போ ஜாய் அவர்கள் டைவர்ஸ் வாங்கினவங்க அவங்களும் படிச்சவங்க தான். கூகுளில் நீங்கள் தேடி பார்த்தாலே தெரியும், மாதம்பட்டியோட ஒய்ஃப்னு போட்டால் ஸ்ருதி அவர்கள் தான் வருவாங்க. அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் அந்த ஃபோட்டோஸ் இதெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது என்னையே நீங்கள் டைவர்ஸ் வாங்க சொல்கிறீங்கல்ல, அப்போ நீங்களும் டைவர்ஸ் வாங்கினதுக்கப்புறம் திருமணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் அவர்கள் சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லலை. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜாய் அவர்கள் கோயம்புத்தூர் போய் madhampatty rangaraj அவர்களுடைய அப்பா அம்மாவை மீட் பண்ணுறாங்க. சில வருடங்கள் ஸ்ருதி அவர்களும் madhampatty rangaraj அவர்களும் பிரிந்து இருக்கிறது அவங்க அப்பா அம்மா மூலியமும் இவங்களுக்கு தெரிய வருது.
இப்போதான் என் பையனுடைய முகத்தில் வந்து நான் சிரிப்பை பார்க்குறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா சொன்னதாக ஜாய் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்க அப்பா அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கினதுக்கப்புறம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாங்கள் திருவேதியம்மன் கோயிலில் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டோம். அப்படி திருமணம் பண்ணும்போது நாங்கள் யாரையுமே கூப்பிடல, ஏன்னா நம்ம மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் madhampatty rangaraj அவர்கள் வந்து சொன்னார். திருமணமான நேரத்துலையும் அப்பா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டோம், அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டோம், உங்கள் தம்பி கூட ஓகே சொல்லிட்டாரு. ஸ்ருதி அவர்களுக்கு இது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போதும் ஒரு வாரம் கழிச்சு நான் சொல்லிட்டேன், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் சில வருடங்களாக பிரிஞ்சு தான் இருக்கோம், வெரி சூன் டைவர்ஸ் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னை கன்வின்ஸ் பண்ணார். அப்படி கன்வின்ஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் கடைசி ஒன்றரை வருஷத்தில் என்ன பண்ணார்னா, லீஸுக்கு சென்னையில் ஒரு வீடு எடுத்தார். அந்த வீட்டில் வந்து நான் ஒய்ஃபாகவும் அவர் கணவராகவும் அந்த லீஸ் அக்ரிமெண்ட்லேயே வந்து அவர் ஹஸ்பண்ட்னு சைன் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலில் என்னோட செக்கப்ஸ்லாம் வந்து நடந்தது. அந்த செக்கப்ஸ்லேயும் வந்து நான் தான் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சைன் போட்டிருக்காரு. இப்போ விட்டுட்டு போயிட்டாரு, சில மாதமாக ஃபோன் எடுக்க மாட்டாரு, என்னை காண்டாக்ட் பண்ண மாட்டாரு, இப்போ என் வயிற்றுல குழந்தை வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட் வச்சாங்க இல்லையா, போலீஸாக கம்ப்ளைண்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா. இந்த சைன் போட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசி ஒன்றரை வருடத்தில் நாங்கள் இந்த குடும்ப இங்கே ஃபேமிலியாக சென்னையில் வாழும்போது நான் வந்து ஒரு ஒய்ஃபாக அவரை வந்து பார்த்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒன்றரை வருடத்தில் ஸ்ருதி அவங்க பேசவே இல்லை, மாதம்பட்டி அவர்கள்ட்ட பேசவே இல்லை, என் கூட தான் இருப்பார். பேசினது எல்லாமே வந்து அவங்களுடைய குழந்தைகள் தான் பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தீபாவளிக்கும் நாங்கள் கோயம்புத்தூரில் அவங்க அப்பா அம்மாவை பார்க்க போனோம். அவங்க அம்மா வந்து என்னை ப்ளஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா என்னோட தாலியில் குங்குமம்லாம் வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, இன்னும் டைவர்ஸ் வாங்கலை, அப்புறம் ஏன் குழந்தை பெற்றுக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அவருக்கு வந்து ஒரு கேர்ள் பேபி வேணும்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தார் கல்யாணம் ஆனதுலேருந்தே. அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது என்னுடைய ஹஸ்பண்ட் அப்படின்னு ஆயிடுச்சு. மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு அவார்ட் ஷோக்கு போகிறோம், ஏதாவது பார்ட்னர் எங்கே பார்த்தாலும் இவங்க தான் என் ஒய்ஃப்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு, அவங்க ஃபேமிலியில் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த வாழ்க்கைக்கு ரெடியாக ஆரம்பித்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே அபார்ட் ஆயிருந்தது, அப்பயும் இவர் அழுது கண்ணீர் வெடிச்சாரு, ஐயோ குழந்தை போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இமோஷனலாக கனெக்ட் ஆயிருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு மனநிலையில் என்ன மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு தெரியல, அதுக்கப்புறம் தான் அவர் வந்து என்ன குழந்தையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. சொல்கிறது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஃபோனில் இருந்த எங்களுடைய வீடியோஸ், ஃபோட்டோஸ், அப்புறம் ஐபேடில் இருந்த ஃபோட்டோஸ், வீடியோஸ், ஐக்ளவுடில் இருந்தது, இந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்கக்கூடாது, வீடியோஸ்லாம் இருக்கக்கூடாது, ஆதாரங்களே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை போட்டு உடைச்சாரு, ஐபேடை போட்டு உடைச்சாரு. அதுக்கப்புறம் என் வயிற்றுல இருந்த இந்த குழந்தைய அபார்ட் பண்ணு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாரு. மூன்று மாசத்துலேருந்தே இந்த டார்ச்சர் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாலரை மாசத்துல ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி பார்க்கும்போது இனிமேல் இந்த குழந்தைய அபார்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அப்பையும் வந்து அவர் ஹாஸ்பிட்டல் வரும்போது நான் தான் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சைன் போட்டார். இப்போ இந்த குழந்தைக்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் அவர்கள் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபுல் டைம் செட்டில்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாதம்பட்டி சார்பாக ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி பேசினாங்க.
யாராவது ஃபுல் டைம் செட்டில்மெண்ட் வந்தீங்கன்னா செருப்பு கழட்டி அடிப்பேன், அவர் என்னோட ஹஸ்பண்ட், அந்த இனிஷியல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் கேட்குறாங்க. ஆனால் சட்டப்பூர்வமாக அது சாத்தியம் கிடையாது. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சில லாயர்ஸ்ட்டை பேசும்போது இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிடையாது, லீகலாக கிடையாது. ஆனால் வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை மாதம்பட்டியுடைய குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தால் தெரிஞ்சிடும். அது தெரிஞ்சால் அந்த குழந்தைக்கு இவர் தான் அப்பா, அதுக்கு அவர் எல்லாத்தையும் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு லீகலாக வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் பணத்துக்காக வரல, அவருக்கு ஏகப்பட்ட கடன் இருக்குது. அவர் வந்து ஹெலிகாப்டரை காட்டுறாரு, கேரவனை காட்டுறாரு, எல்லாமே காட்டினாலும் அது ஒரு பிம்பம் தான். அவருக்கு நிறைய கடன்களில் தான் அவர் சிக்கி தவிச்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் வந்து அவர் கூட இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஜாய் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போது இந்த பிரச்சனையுடைய ஆரம்ப புள்ளி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா, ஜாய் அவர்கள் டைவர்ஸ் வாங்காம இன்னொருத்தருடைய கணவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னாலும் இந்த பிரச்சனையினுடைய ஆரம்ப புள்ளி madhampatty rangaraj அவர்கள் தான். ஜாய் அவர்கள் மீது எவ்வளவு தவறோ அதற்கு ஈக்குவலாக madhampatty rangaraj அவர்கள் மீதும் தவறு இருக்கிறது. madhampatty rangaraj அவர்களுடைய லைஃபை இங்கே பாஸ் பண்ணிட்டு உலகமே வந்து இவருடைய பிரில்லியன்ஸ்க்காக கொண்டாடினாங்க, கிரியேட்டிவிட்டியாக கொண்டாடினாங்க. இவருடைய மூளையில் இருக்கக்கூடிய ஐக்கியூ வந்து என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவருடைய மூளையெல்லாம் கூட இறந்ததுக்கப்புறம் திருந்தாங்க. எல்லா ஸ்கூல் புக்லையும் நீங்கள் நம்ம படிச்சுட்டு இருக்கோம் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய மேதையை பற்றி. அந்த மேதையினுடைய இன்னொரு பக்கம் இருக்கு, Einstein his life and universe அப்படின்ற புக்கில் அவருடைய ஒரு சில டார்க் சைடை வந்து எழுதியிருக்காங்க. என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, E equal to M C square அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொன்னார். கிரியேட்டிவாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு, நோபல் பரிசெல்லாம் வந்து வாங்கியிருக்கிறாரு. இப்போ ஆட்டோபாம் அப்படின்ற ஒரு விஷயம் உருவாகிறதுக்கே இவருடைய E equal to M C square தான் காரணமாக இருந்திருக்கிறது. ஆனால் அவருடைய வாழ்க்கையில அவர் காலேஜ் படிக்கும் போது ஒரு சாதாரண ஒரு மனிதனாக தான் இருந்தார். அவர் வந்து லேசி டாக் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபஸர்லாம் திட்டியிருக்காங்க. நாலே நாலு பேர் தான் காலேஜில் படித்தாங்க, இன்க்ளூடிங் ஐன்ஸ்டீனோட சேர்த்து அந்த காலகட்டத்தில். அதில் ஒரே ஒரு பெண் படித்தாங்க, மிலோவா மார்க் அப்படின்னு சொல்லிட்டு படித்தாங்க. ரொம்ப பிரிட்டியான கேர்ள், ரொம்ப புத்திசாலியான பொண்ணு. அவரை வந்து அந்த காலேஜில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்லேருந்து ஆரம்பித்து எல்லாருமே வந்து கொண்டாடுவாங்க. அப்படி கொண்டாடப்பட்ட காலத்தில் மிலோவா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஐன்ஸ்டீன் மிலோவாக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுது. ஆனால் ஐன்ஸ்டீன் வந்து மிலோவாவை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. குழந்தையும் உருவாயிருது திருமணத்துக்கு முன்னாடியே. அப்படி திருமணத்துக்கு முன்னாடி குழந்தை உருவானாலும் மிலோவா வீட்டில் ஏற்றுக்கிறாங்க, ஐன்ஸ்டீன் வீட்டில் ஏற்றுக்கல. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வேலையை நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் திருமணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. கஷ்டப்பட்டு எங்கேயுமே வேலை கிடைக்கல ஐன்ஸ்டீனுக்கு பிகினிங்கில். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு கிளர்க்கு வேலை கிடைக்குது. கிளர்க்கு வேலை கிடைச்சதுக்கப்புறம் திருமணம் பண்ணிக்கிறாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் திருமணம் பண்ணதுக்கப்புறம் முதல் குழந்தையா, அடுத்த ரெண்டு குழந்தை பிறகுது, மூணு குழந்தை. மிலோவா அப்படின்றவங்க புத்திசாலியான ஒரு பெண்மணி. E equal to M C square அப்படின்ற ஒரு கோட்பாடு உருவாகிறதுக்கு ஐன்ஸ்டீன் எந்த அளவுக்கு காரணமாக இருந்தாரோ அதே அளவுக்கு இவங்களும் சப்போர்ட்டிவாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் ஐன்ஸ்டீன் வந்து கிரெடிட் கொடுக்கல. ஒரு பதினோரு வருடம் அந்த காதல் வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்தது. அந்த காதல் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. குறைய ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஐன்ஸ்டீன் அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்சா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பொண்ணை ரெண்டாவது திருமணம் பண்ணுறாரு. ஒரு பதினோரு வருடம் வாழ்க்கை மிலோவா கிட்ட வாழ்ந்ததுக்கப்புறம் எல்சா அப்படின்ற ஒரு பொண்ணை வந்து திருமணம் பண்ணுறாரு. அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே ரெண்டு மகள்கள் இருக்காங்க. ஸோ இந்த வாழ்க்கையை விட இது பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினச்சி எல்சா அவர்களை திருமணம் பண்ணுறாரு. எல்சா அவர்களை திருமணம் பண்ணி சில வருடங்கள்ல எல்சா அவர்களும் வந்து இறந்து போகிறாங்க. இறந்து போனதுக்கப்புறம் எல்சாவினுடைய மூத்த மகளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாரு ஐன்ஸ்டீன். யோசித்து பாருங்க, கல்யாணம் பண்ண பொண்ணோட மகள், இவருக்கும் மகள் வேணும், ஆனால் கல்யாணம் பண்ணிக்கிறேன்றாரு. அந்த பொண்ணு முடியாதுன்றுச்சு. அப்பா உங்களை நான் அப்பாவா நினச்சிட்டு இருக்கேன், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுருது. அதுக்கப்புறம் வந்து அவர் இன்னொரு பொண்ணு நியூமன் அப்படின்ற ஒரு பொண்ணையும் வந்து திருமணம் பண்ணுறாரு. இதெல்லாம் திருமணம் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக மிலோவா என்ன கேட்குறாங்கன்னா, E equal to M C square அப்படின்றது நானும் உங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன் அந்த விஷயம் கண்டுபிடிக்கிறதுக்கு, அப்போ நீங்கள் நோபல் பரிசு வாங்கும் போது எனக்கும் கிரெடிட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கிரெடிட்லாம் கொடுக்க முடியாது, வேணா நான் உனக்கு காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நோபல் பரிசில் வந்த காசெல்லாம் மிலோவா அவர்களுக்கு கொடுக்குறதா வந்து அந்த புக்கில் வந்து நம்ம படிக்க முடியுது. அப்போ ஒரு திருமணம் இல்லை, சில திருமணங்கள் பண்ணி முடித்தாலும் அவருக்கு வாழ்க்கையில் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஹாப்பியாக இருந்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹாப்பியாக இல்லை, பதட்டத்தோடு தான் இருந்திருக்காரு. தூங்கும் போது கூட ஸ்பூனை கையில் பிடிச்சிட்டே தூங்குவாராம், நிம்மதியாக கூட தூங்கலன்னு சொல்கிறாங்க. கடைசி காலகட்டத்தில் குழந்தைகள் உடம்பு சரியில்லை அப்படின்னா குழந்தைகள் இருப்பாங்க, ஒய்ஃப் இருப்பாங்கல்ல, அந்த அப்படிப்பட்ட சூழலும் ஐன்ஸ்டீன் அவர்களுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் தனிமையில தான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனாருன்னு சொல்கிறாங்க. உலகமே கொண்டாடிய அறிவியல் மேதை, இன்னைக்கு வரைக்கும் அவருடைய பிரில்லியன்ஸை பாராட்டிட்டு இருக்காங்க. அவர் சம்பாதிச்சதும் வந்து நல்லா தான் காசு சம்பாதிச்சார் கடைசி காலகட்டத்தில். அப்படி இருந்தாலும் காசு இருந்தாலும் புகழ் இருந்தாலும் பேர் இருந்தாலும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு அந்தரங்க வாழ்க்கையில ஒரு ஹாப்பினஸ் அப்படின்றது இல்லை. அந்த ஹாப்பினஸ் இல்லாததன் காரணமாக மிகப்பெரிய மன அழுத்தத்துக்கு ஆளாயிருக்காரு. கடைசி காலகட்டத்தில் நண்பர்கள்ட்டையும் சொல்லியிருக்கிறாரு, நான் மிலோவாக்கு நிறையா வந்து துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பர்கள்கிட்டையும் சொல்லியிருக்கிறாரு. அப்போ மிகப்பெரிய சயின்டிஸ்டே அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில தனிப்பட்ட ஒழுக்கமின்மையின் காரணமாக மிகப்பெரிய அழுத்தங்களை சம்பாதித்திருக்கிறார். ஸோ நீங்கள் கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, நீங்கள் பிரில்லியண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் உலகமே கொண்டாடக்கூடிய மேதைகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்றது மிக மிக முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினைக்கிறேன். நோபல் பரிசை வாங்கிய ஐன்ஸ்டீனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை நல்லா இல்லை. நீங்கள் ஹஸ்பண்டோட ஒய்ஃபோட சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஐன்ஸ்டீனை விட சிறந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்றத நீங்கள் சைக்காலஜிக்கலாக புரிஞ்சுக்கணும். நிச்சயமாக இந்த வீடியோ, அதுவும் பர்டிகுலராக ஐன்ஸ்டீன் அவர்களுடைய வாழ்க்கையில் வந்த இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட், உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு சின்ன ஐ ஓப்பனிங்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.